Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தெய்வ சமூக தப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில யோவான் சுவிசேஷ புஸ்தகம் மூணு இருபத்தி ஏழாவது வருஷம் அதிக வசனத்துல நம்ம பார்க்கலாம். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாலே ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். ஆமென். யோவான் இங்கே சொல்லுகிறான், அருமையான தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தவன் தேவனுக்காக வழிகளை சரிப்படுத்தி நேர்த்திப்படுத்தி இருக்கிற ஜனங்களை எல்லாம் தேவனுக்கென்று பிரயோஜனப்படுத்துகிற அளவுக்கு மாற்றி ஞானஸ்தானம் கொடுத்து வழிகளை செவ்வைப்படுத்த தேவனுக்கு வழிகளை நேர்படுத்தி கொடுக்க வந்த ஒரு மனுஷன், ஒரு தீர்க்கதரிசி. அவன் தேவனால் தேவனால் அனுப்பப்பட்டவன். இங்க சொல்லுகிறான், ஒருவனுக்கு தேவன் கொடுத்தால் தான், பரலோகத்திலிருந்து கொடுத்தா மட்டும்தான் பூமியில எல்லாம் பெற்றுக்கொண்டு அவன் வாழ முடியும். இன்னைக்கு நம்ம ஜனங்க நிறைய பேர் விசுவாசிகளா இருக்கட்டும், பாஸ்டர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, நீங்க மனுஷர்கள்ட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா மனுஷன் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் நினைச்சா கூட, செய்யணும்னு நினைச்சா கூட அவனால் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, ஒருவனுக்கு செய்ய சொல்றதும் செய்யாமல் இருக்க விடுகிறதும் அது தேவனாக இருக்கிறார். தேவன் ஒருவனுக்கு கட்டளையிட்டா தான் அவனிடத்துல இருந்து உங்களுக்கு உதவி வரும், ஒத்தாசை வரும். இல்லைன்னா வராது. நம்ம அவன் மோசம் இவன் மோசம் அப்படின்னு நம்ம என்னென்னமோ சொல்றோம். பணம் இருக்குது கொடுக்க மாட்றாங்க, உதவி செய்ய மனம் இல்லை, மனம் மனம் இல்லாமல் இருக்கிறாங்க, அப்படி இருக்காங்க, நம்ம எதையோ சொல்கிறோம். ஆனால் நன்கு ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். இங்க பாருங்க, யோவான் அருமையா சொல்றான், பரலோகத்திலிருந்து தேவன் கொடுக்கப்பட்டாலே ஒழிய ஒன்றையும் பூமியில் நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஆசீர்வாதத்தை நன்மைகளை அனுபவிக்க முடியும். அவர் நமக்கு தயவு கொடுத்தா தான் பூமியில ஜனங்கள் கண்கள்ல நமக்கு விருத்தி அடைவதற்கு உண்டான வழிவாசலை கர்த்தர் உருவாக்கி தருவார். பூமியில எல்லா இடத்துலையும் மேன்மையை கர்த்தர் கட்டளையிட்டு வச்சிருக்கிறார். அதனால நல்லா புரிஞ்சுக்கணும், மனுஷர்களை பார்த்து நம்ம ஊழியம் செய்யாதீங்க, மனுஷங்கிட்ட உதவி தேடி ஓடாதீங்க. ஏன்னா தேவன் ஒருவனுக்கு கட்டளையிட்டு அவனுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா மட்டும்தான் அங்க உதவி வருங்க. ஆமே. அதனால பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆளுகளா இருக்கட்டும், வசதி உள்ள ஆளுகளா இருக்கட்டும், பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கட்டும், அவங்க நமக்கு நன்மை செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்ன பண்ணாதீங்க, அவங்களோட சிரிச்சு பேசி பழகிட்டு இருக்காதீங்க, எதிர்பார்ப்போடு பழகாதீங்க, யதார்த்தமா இருங்க. என்ன ஏழைகளோ பணக்காரங்களோ யாரா இருந்தாலும் நமக்கு உதவி செய்யணும்னு தேவன் அனுமதிச்சா மட்டும்தான் நமக்கு உதவிகள் வரும். இல்லைன்னா நீங்க என்னதான் செஞ்சாலும் யாருக்கிட்ட இருந்து எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. அது நன்மை தேவனிடத்திலிருந்து தான் வருகிறது, ஒத்தாசை தேவனிடத்திலிருந்து தான் வருகிறது. இந்த யோவானும் அதைத்தான் சொல்லுகிறான், பரத்தை நோக்கி பாருங்க, பரத்திலிருந்து தான் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படுகிறது என்று அழகாய் சொல்லி கொடுத்திருக்கிறான். இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன்.